இஷாராவுக்கு போலி இந்திய கடவுச்சீட்டை வழங்கியது யார், விரிவடையும் விசாரணைகள் என்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகை அதற்கு தலைப்பிடுகிறது. நேபாளத்தில் கைதான இஷாரா செவ்வந்தி இந்திய கடவுச்சீட்டோடு காணப்பட்டவை விசாரணைகளில் விசாரணைகளை வேறு முனைக்கு திருப்பியிருப்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகை கூறுகிறது. தமிழினி என்ற போலி பெயரிலான இந்திய கடவுச்சீட்டை இஷாராவுக்கு வழங்கியவர் யார் என்ற கோணத்தில் விசாரணைகள் திரும்பவிருக்கின்றன. குற்றவாளிகள் தப்பிச் செல்வதற்கு கடல் வழியாக உதவுவர் என நம்பப்படும் கனடியன் பெஸ்ஸியன் பிள்ளை, அதாவது ஜே கே பாய் என்பவரோடு இஷாராவுக்கு எவ்வாறு தொடர்பு ஏற்பட்டது என்றும் புலனாய்வுத்துறையினர் ஆராய்ந்து வருகிறார்கள். இவரே போலி பெயரிலான இந்திய கடவுச்சீட்டை இஷாராவுக்கு வழங்கியதாக புலனாய்வுத்துறை சந்தேகிப்பதாகவும் அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இது குறித்து மேலும் தெரிய வருவதாவது, இம்மாதம் பத்தாம் தேதி இஷாரா செவ்வந்தியை கைது செய்வதற்காக சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ரொஹான் ஒழுகல மற்றும் கிஹான் சில்வா என்ற பாதுகாப்பு அதிகாரியும் நேபாளம் சென்றிருந்தார்கள். அங்கு சென்ற இவர்களை நேபாளத்துக்கான பிரதி தூதுவர் சமீரா முனசிங்கவும் அவரது கணவரும் தேவையான வசதிகளை ஏற்பாடு செய்து அந்நாட்டு காவல்துறையினரை தொடர்புபடுத்தியிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் நேபாள காவல்துறையினர் வேறொரு தரப்பின் மூலம் ஜே கே பாயை கைது செய்தார்கள். இவரிடம் விசாராவை பற்றி ரோஹான் ஒழுகல விசாரித்த போது தமக்கு எதுவும் தெரியாது என பதிலளித்திருக்கின்றார். எனினும் ஜே கே பாயின் தொலைபேசியிலிருந்து இஷாராவின் தொலைபேசி எண்ணை கண்டுபிடித்த போலீஸ் அதிகாரிகள் தொடர்ந்து மேற்கொண்ட விசாரணையில் இஷாராவின் இருப்பிடம் கண்டறியப்பட்டது. பின்னர் நேபாள காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட இடத்தை விசாரித்த போது இந்தியாவின் பெங்களூரிலிருந்து வந்த தமிழினி என்ற பெண் இரண்டு மாடி வீட்டின் மேல் தளத்தில் வாடகைக்கு தங்கியிருப்பது தெரிய வந்திருக்கிறது. இதற்காக தமிழினி என்ற பெண் மாதத்திற்கு ஆறாயிரம் நேபாள ரூபாய் செலுத்தி வந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. மேலதிக விசாரணைகளில் தமிழினி என்ற பெயரில் தங்கியிருப்பது இஷாரா செவ்வந்தி என்பது தெரிய வந்திருக்கிறது. அனைத்து தகவல்களையும் சரிபார்த்த பிறகு நேபாள காவல்துறையினரும் குறித்த இடத்துக்கு சென்றிருக்கிறார்கள். நேபாள காவல்துறையினர் இஷாராவை கைது செய்த போது அவர் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை என்றே கூறப்படுகிறது. பின்னர் ரொஹான் ஒழுகல சம்பந்தப்பட்ட இடத்துக்கு சென்றிருப்பதாகவும் அந்த செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இவ்வாறு இந்த அவர்களுக்கு இந்த விசாவை தமிழினி என்ற பெயரில் போலி இந்தி இந்திய கடவுச்சீட்டை செய்து கொடுத்தது யார் என்பது தொடர்பான விடயங்கள் குறித்தும் இப்போது விசாரணைகள் துரிதப்படுத்தப்படுவதான செய்திகள் முக்கியமாக இருப்பதை காண.